ஆனால் இதை சுலபமாக வர பண்ணினா எவ்வளவு எக்கச்சக்கமான காய்களை உருவாக்கலாம். 2 கிழமை தான் இருக்கும். ஒரு சாண அளவில் நின்றது அதுக்கிடையில் எப்படி வளர்ந்துட்டுதுன்ட்டு பாருங்க. சுவிஸில் இருந்து எடுத்து வந்து தான் இந்த காயை இங்கே உருவாக்கினவ. 3-4 வருஷமாக அந்த மரம் நிற்குதுன்னு சொல்லி கராச்சிலேயோ ஒரு இருட்டான ரூம்லேயோ ஒரு பெட்டிக்குள்ள கூட நார்மலாக வச்சா முளை வர விட்டு அதுக்கு காலம் போதாது. சமர் காலம் என்று சொன்னால் அந்த உள் விதியை மட்டும் எடுத்து வச்சால். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாங்கள் சௌ சௌக்காய் எப்படி எங்கே வாங்கலாம், எந்தெந்த கடைகளில் வாங்கலாம் என்று சொல்லியும் எந்தெந்த இனங்களில் இருக்குதுன்று சொல்லியும் அதை நாங்கள் பார்க்க போகிறோம். மற்றது அதை விட இந்த நான் 2-3 காணொலி அதை சம்மந்தப்பட்டு அது இந்த என்னென்ன நோய்களை தீர்க்குது, மற்றது அது எப்பப்போ நடுறது என்ன மாதிரி என்ற அந்த விஷயங்களை போட்டிருந்தேன். அதுகளில் கூட அன்பர்கள் கேள்விகள் கேட்டிருந்தார்கள் இன்னமுமே. அப்போ அதை ஒட்டித்தான் நான் இந்த காணொளி, இன்றைய காணொலியில் நீங்கள் அதுக்குரிய பதில் எல்லாமே கிடைக்கும். முதல்ல நான் பார்க்க போகிறேன் இது எங்கே எங்கே வாங்கலாம். உதாரணத்துக்கு சுவிஸில் இருந்து கூட பிரேமியா துரைராசா அவர்கள் கேட்டிருந்தார்கள். இது அங்கே நான் கடையில் போனேன், கேட்டிருந்தேன். பல இடங்கள்லையும் கேட்டபோது இது கிடைக்கலையே என்று சொல்லியிருந்தார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போ நான் அதில் சொல்லப்பட்டது இந்த முள்ளு உள்ள சவு சவு காயத்தான் நான் முதல்ல எனக்கு எத்துப்பட்டது. அது எவ்வளோ இங்கே இருந்தது. நான் எனக்கு எத்துப்பட்ட இடத்துலையும் வசதியாக கிடைச்ச இடத்துலையும் இதை நான் கொண்டு வந்து தான் இதை முளைக்க விட்டு அதை கையோட காட்டுறேன். பிறகுண்டா மறந்துடுவேனோ. இந்த முதல் நான் நட்ட காலங்கள் விஷயங்களை போட்டிருந்தேன். 2 கிழமை தான் இருக்கும். ஒரு சாண அளவில் நின்றது அதுக்கிடையில் எப்படி வளர்ந்துட்டுதுன்ட்டு பாருங்க. இதை நான் என்னென்னு பெரிய சாடியில் வச்சு அதுக்கேற்ற தடி கட்டி அதுக்குள்ளே சுற்றி சுற்றி வளைச்சு 5ஆம் மாதம் மட்டும் நான் சமாளித்து அதுக்குள்ளே வளைச்செடுக்கணும். இது சின்ன ஒருமிக்க நட்ட காய். இதுண்ட வளர்த்திக்க பாருங்கோ, இதுண்ட வளர்த்திக்க பாருங்கோ. என்ன காரணம்ன்ட்டு எனக்கு அது தெரியல, பார்ப்போம். மற்றது அந்த பிரேமியா அவ துரைராசா சுவிஸில் இருந்து தான் கேட்டிருந்துச்சுன்னா என்ன இதுன்னு சொன்னால், நான் இந்த காய் வச்சிருந்த 2 பேர்ட்ட வீடியோவும் போட்டிருந்தேன். நான் அவையல் சுவிஸில் இருந்து எடுத்து வந்து தான் இந்த காயை இங்கே உருவாக்கினவ. அப்படி உருவாக்கின இடத்துல தான் நான் இங்கே கடைகளுக்கு போயிட்டு இதை காண இல்லையன்று கேட்டபோது இது சுவிஸில் உள்ள தமிழர்களின் ஏசியன் கடைகள்லையும் சீனர்களின் ஏசியன் கடைகள்லையும் தான் இந்த காயல் இருக்குது. அப்போ இது அவர்கள் தங்களுக்கு அங்கே போன இடத்துல எடுத்திருந்தது. மற்றது சுவிஸில் கடையில் காண இல்லை என்று சொல்லியிருந்தீங்கள் பிரேமியா.
இது கொண்டு வந்தவர்கள் சூரிச்சில் இருந்து தான் இந்த காய் கொண்டு வந்தவர்கள். அவரை சொந்தக்காரர்கிட்ட போன போது இந்த காய் கொண்டு வந்து வச்சு உருவாக்கி இருக்கின்றார்கள். இப்போ 3-4 வருஷமாக அந்த மரம் நிற்குதுன்று சொல்லியிருந்தார்கள். அப்போ அதனால் நீங்கள் சுவிஸில் இருக்கிறபடியினால நீங்கள் எந்த இடத்துல இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தமிழர்கள் வச்சிருக்கிற ஏசியன் கடையில் நீங்கள் போய் கேட்கலாம். அங்கே சில வேளையில் முள்ளு உள்ள காய் இல்லாமல் முள்ளு இல்லாத காய் இருக்கலாம். அதுலேயும் கன இனம் இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு நான் இதை கேட்ட உடனே தமிழ் கடைக்கு போயிட்டு எங்களுக்கு கிட்ட உள்ள ஏசியன் கடைக்கு ஏசியன் சோப்புக்கே போயிட்டு பார்த்தபோது ஒரு முறை போன போது ஒரு வெள்ளரிச்ச ஒரு கலந்த மென் பச்சை, கடும் பச்சை இல்லை, இப்படி இந்த கலரில் கொய்யாப்பழம் கூட இருக்குது. கொய்யாப்பழமுமே ரெண்டு இனத்தில் கன இனத்தில் இருக்குது. இந்த பச்சையில் ரெண்டு விதமானது இருக்குது. ஒன்று இப்படி ஒரு கடும் பச்சை மாதிரி, மற்றது வெளிறின பச்சை. அதே மாதிரி தான் இதுவும் சவுசோக்காய், இதுவும் சவுசோக்காய், இது ரெண்டுமே கண்ணுக்கு ஏற்றுப்பட்டது. அப்போ போன உடனே இது முடியுதுன்னுட்டு அப்போ இது எடுத்து கொண்டு வந்தேன். இது இன்னொரு இனம், இந்த பச்சை இன்னொரு இனம். அப்போ நீங்கள் அந்த கடையில் போனால் இந்த முள்ளு உள்ளது இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த காய் சிலவுல கூடுதலான கடையில் முள்ளான காய் இல்லை, இந்த காய் தான் எடுத்து இதண்டினா. ஏனெண்டா கூடுதலான அன்பர்கள் மக்கள் இப்படியான காய் தான் கூட சுகத்துக்காகவும் அது முள்ளண்டுட்டு அது துப்புரவாக்குற இதுக்காகவுமே இப்படியான காயை வாங்குறபடியினால இப்படியான காய் தான் கூடின அளவு கடைகளுக்கு வருது. நீங்கள் இப்படியான காயை வாங்கிட்டு மண்ணுக்குள்ளே கூட வைக்கலாம், அல்லது கராச்சிலேயோ ஒரு இருட்டான ரூம்லேயோ ஒரு பெட்டிக்குள்ளே கூட நார்மலாக வச்சா முளை வர விட்டு நீங்கள் வைக்கலாம். அன்பர்களே, அப்போ அந்த கடையில் இல்லைன்றதுக்கு நீங்கள் இப்படியான காயலண்டாலும் இதை வாங்கி நீங்கள் வைக்குங்கோ. மற்றது இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார், விதை இதுன்ற விதை எங்கே வாங்குறது என்ன மாதிரி என்று சொல்லி. நான் சென்ற வருடம் இந்த காயை வாங்கி காயை மெதுவாக விட்டேக்குள்ள மாங்கொட்டைன்ற 1/3 பங்கு சின்னனாக இருந்தது. அந்த சின்னனாக இருந்ததை எடுத்து முளை இப்படி வர விட்டுட்டு மண்ணுக்குள்ள தாட்டு அதுக்கு காலம் போதாது. சமர் காலம் என்று சொன்னால் அந்த உள் விதியை மட்டும் எடுத்து வச்சால் வெக்கைக்கு வேலைக்கு வளர்ந்து அந்த காலத்தில் உங்களுக்கு பலனை தரும். அதால் விதி என்று இங்கே வாங்க இல்லாத இந்த காயத்தான் அப்படியே நடுறது. அப்போ ஒரு சில அன்பர்கள் நினைக்கிறார்கள் மற்றவருக்கு இப்போ ஒவ்வொன்றுக்கும் விதை வாங்குறோம் தானே, அப்படி விதியா இதுக்கு விற்கிதண்டு இல்லை. இந்த காயை வாங்கி இந்த காயோடையே நீங்கள் நேரத்துக்கு வச்சாதான் இது 5ஆம் மாதம் நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னு சொன்னால் 11ஆம் மாதம் கடைசி மட்டும் இங்கே ஜெர்மனியில் ஓரளவு குளிர் தாங்கக்கூடியதாக இருக்கிறபடியினால 11ஆம் மாதம் கடைசி மாதம் மட்டும் காயலோட மரம் நிற்கும். அப்போ எங்களுக்கு அந்த காலம் எங்களுக்கு காணும். அந்த காலத்துக்குள்ளே அதுண்ட வேர் நல்லா ஊண்டியிடும். அதுக்கப்புறம் அடுத்த விண்டருக்கு அது தானாக வரும். மற்றது நாங்கள் அன்பர் கேட்டிருந்தார் பூமாதேவி குணபாலசிங்கம் என்று சொல்லி, அவர்கள் சீனா கடையில் போய் வாங்கி இதை வச்சா முளைக்குமா என்னென்று சொல்லி பயந்து தான் அதை கேட்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் நான் வச்சது இந்த காய், அப்போ இந்த காய் வாங்கி வச்சா முளைக்குமான்ட்டு ஒரு பயமே இல்லை. அங்கே வார காய் நீங்கள் ஒன்றண்டு இல்லாமல் ஒரு 2 காயை வாங்கி வைக்குங்கோ. 2 காயை வைக்கல ஒவ்வொரு இனத்தில் ஒரு முறைக்கு இந்த காய் வந்தால் இன்னொரு முறைக்கு இந்த காய் கூட வரும், மாறி மாறி வரும். அல்லது ஒரே நேரத்தில் வந்தால் கூட ஒவ்வொரு இனத்தில் நீங்கள் வாங்கி ஒவ்வொன்றா வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் பயப்படவே தேவையில்லை. இந்த பகுதி நீங்கள் நார்மலாக வெங்காயம் உருளைக்கிழங்க வாங்கி வந்து வீட்டில் வைப்பீங்க தானே, சமையல் அறையிலையோ ஒரு பெட்டிக்குள்ளேயோ ஒரு இடத்துல வைப்பீங்க. அந்த வெப்பநிலையில் வச்சா கூடவே இப்போ நாங்கள் இது உறங்கு காலம் போன வருஷம் 9ஆம் மாதம் மரத்தில் எடுத்த காயை வச்சு உறங்கு காலமாக கராச்சுக்கு வைக்கத்தான் தண்ணியில் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்பக்கம் விரிஞ்சு இப்படி முளை வந்தது தானா நாங்கள் மண்ணுக்குள்ளே வைக்க முதல். நீங்கள் இப்போ அது நான் உருளைக்கிழங்கு வெங்காயம் வைக்கிற இடத்துலையோ ஒரு பெட்டிக்குள்ளே நீங்கள் இதை வச்சிங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு கிழமை 2 கிழமை தாண்ட இது சாடியாக இந்த பக்கம் விரிஞ்சு இதுக்குள்ளால முளை வலிக்கிட்டு வருவேன். அது முளை வலிக்கிட்டு நீங்கள் ஒரு கையளவு இவ்வளவு வந்தாலும் சரி, ஒரு சாணளவு வந்தாலும் சரி, அவ்வளவு மட்டும் வெயிட் பண்ணிட்டு நீங்கள் சாடி எடுத்து மண்ணுக்குள்ளேயோ ஒரு சாடிக்குள்ளே வச்சால் அப்புறம் 5ஆம் மாதம் நீங்கள் வெளியில் கொண்டு போய் எந்த இடத்துலேண்டு நீங்கள் வைக்கலாம். அப்போ கூடுதலாக சுவிஸில் உள்ளன்னு சொன்னால் பெரிய பெரிய சிட்டிகளில் உள்ள ஏசியன் கடைகளில் நீங்கள் கூடுதலாக வாங்கலாம். சில சில சின்ன கடைகள் இதுகள் என்று சொன்னால் அவர்கள் கூட எடுத்தால் அது விற்பனை ஆகாதபடியினாலே அந்த இதுகளை எடுக்காமல் இருப்பார்கள். ஜெர்மனியை பொறுத்தவரையில் முன்சர் சரி, டோட்முண்ட் சரி, அங்கெல்லாம் கூடுதலாக 2-3 தமிழ் கடை அண்ட் ஏசியன் கடை இருக்கிறபடியினால கூடுதலாக அந்த கடைகள் எல்லாத்துலேயுமே கூடின மக்கள் இருக்கிறபடியாக கூடின மக்கள் வாங்குவார்கள். அப்படியான இடத்துல இந்த காயல் இருக்குது. அப்போ நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இங்கே ஜெர்மனியில் உள்ளவர்கள் இந்த காய் கிடைக்கல அல்லது இப்படியான முள்ளுள்ள காய் வேணுமென்றவர்கள் ஜெர்மனியில் உள்ளவர்கள் என்னோட தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு அந்த உதவியை செய்வேன். எங்கே எப்படி எடுக்கிறது அந்த அலுவலை பார்ப்பேன். தூர இடங்கள்ல என்று சொல்லி சொன்னால் நான் சொல்லியிருந்தேன், சுவிஸில் என்று சொன்னால் நீங்கள் இன்னென்ன கடைகளில் போய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது சீனா கண்ட கடையிலையும் இருக்குது. மற்றது இன்னொரு அன்பர் சொல்லியிருந்த ரேவேல கூட, ஜெர்மனியில் ரேவே கடையில் கூட இப்படி காய் இருந்து அது முளை வந்ததை கண்டுட்டு தான் வீடியோவை காணொலியை பார்த்துட்டு தாங்கள் வாங்கி அதை வச்சதண்டு கூட சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இங்கத்தே டொச்சு கடைகள்லையும் அது வருது, எந்தெந்த இடக்கிட தான் அது வரும். இப்போ எனக்கு அறிஞ்சு தெரிஞ்சு சுவிஸில் இருந்து கொண்டு வந்தபடியாக அந்த என்பரை நேரடியாக சந்தித்தபடியினால அங்கே கூடுதலாக வச்சிருக்கு வைக்கினோம், எல்லாரும் கூடுதலாக வச்சிருக்கணும்ன்றதையும் அறிஞ்சு கொண்டேன். ஜெர்மனிலேயும் கூடுதலாக இப்போ வச்சு கொண்டு வரினோம். இதே மாதிரி குளிர் நாட்டிலேயும் வரும். என்னென்னு சொன்னால் இது ஓரளவுக்கு சொன்னேன் தானே, விண்டருக்கு நின்று ஒரு முறை வச்சா பல வருடங்களுக்கு இது நிற்கும். நீங்கள் அதை வெட்டி அதை எறியும் மட்டுமே அந்த கண்டு வேரூண்டிட்டா எத்தனை வருஷமானாலும் நிற்கும். அப்போ அதே மாதிரி குளிர் நாடுகள்லையும் எல்லா இடத்துலையும் வரும். ஆனால் அங்கே நான் போய் அனுபவம் இன்னும் காணாத படிக்கினால எப்படி எந்த கடையில் வாங்கினோம்ன்ற விவரம் தெரியாது. ஆனால் கூடுதலாக இப்போ கனடாவை ஒட்டி பார்த்ததெல்லாம் கனடா அமெரிக்காவெல்லாம் இந்தியன் கடைகள் இருக்கும். அங்கே கூடுதலாக அவர்கள் இந்திய ஆட்கள், இந்திய அன்பர்கள், மக்கள் கூடுதலாக பாவிப்பினம். அவர்கள் இப்போ இதற்கு முதல் கூட ஒரு தொலைபேசியில் கதைச்ச போது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இந்தியாவிலிருந்து கதைச்ச இடத்துல அங்கே இந்த காயை பெங்களூர் கத்தரிக்காய் என்று சொல்லுவார்களாம். ஏன்னு சொன்னால் பெங்களூர்காரர் தான் கூடுதலாக சமைக்கிறதாம். அது அங்கே அவர்களுக்கு கத்தரிக்காய் இந்த டேஸ்ட்டு அந்த சுவை இருக்கிற மாதிரி சமைக்கிறபடியாக இதுக்கு பேர் தமிழில் பெங்களூர் கத்தரிக்காய் என்று சொல்லுகிறார்கள். இதை இந்த பெங்களூர் கத்தரிக்காய் என்ற அறிவித்தலையும் அங்கே அவர்கள் கூடுதலாக பாவிக்கின்றார்கள் என்று சொன்னவர் மகேஷ் ஐயாவோட உதவிக்கு வர்றவர் ராஜா. அந்த ராஜாவுக்கு உண்மையில் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது அந்த 400 கத்தரிக்காய் என்ற விவசாயி எடுத்த இடத்துல நான் காய்ச்சா போல போய்க்கல, சின்ன பிஞ்சுகளாக இருந்த இடத்துல போனான். இப்போ கூடவே நான் தொடர்பு கொண்ட போது அவர் சொல்லியிருந்தார், ஒரு செடி தான் வச்சிருந்தவர், ஒரு கொடி, செடியில் கொடி, சவு சவுக்காய் கொடி, 100 காய்க்கு மேற்பட்டு காய்கள் தனக்கு காய்த்ததாக ஒரு மரத்தில் ஒரு கொடியில இருந்து. அதே மாதிரி மற்ற அன்பர்கிட்ட போன போதும் நான் எண்ணிக்கையை கேட்கல, ஆனால் நிறைய காய்கள் இதண்டு அவர்கள் ஜெர்மன்காரருக்கு எல்லாருக்குமே பங்கிட்டு கொடுத்தார்கள். மற்றது இது வேக வைத்து சமைக்க வேண்டும், எண்ணெயை கூட சேர்த்து கொழுப்பு சேர்க்காம எவ்வளோ தூரம் வேக வைத்து சாப்பிட்றோமோ அவ்வளோ முழு பலனும் கிடைக்கும். மற்றது இது விரிஞ்சு முளை வராமல் இருந்தால் வடிவாக கழுவி போட்டு இந்த தோலையுமே சேர்த்து எடுக்கலாம். தோலில் நிறைய சத்து இருக்கிறபடியினாலே அந்த தோலையும் சேர்த்து எடுக்கலாம். நல்லா முத்தி கொஞ்சம் பழுதாயிட்டு வந்துட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் தோலை நீக்கிட்டு சமைக்கலாம். மற்றது இந்த சவுச்சவக்காயின்ட்டு பயன்கள் போட்டிருக்கிறேன். எத்தனை எத்தனை வருத்தங்களை போக்கக்கூடிய ஒரு காய் என்று சொல்லி அது மறைமுகமாக இருந்திருக்குது. இப்போ முருக்கங்காய் பைத்தங்காய் அதுகள் ஒரு குறிப்பிட்ட நோயைத்தான் போக்காட்டுது. ஆனால் இது 20க்கு மேற்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு காயாக இருக்கிறபடியினாலே அதை நான் போன கடைசி காணொலியில் போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் முருங்கங்காய் விட இதென்று சொல்லியிருந்தேன், அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. என்னென்று சொன்னால் கூடுதலான மக்கள் முருங்கங்காயை விரும்பி சாப்பிட்றவர்களும் கூட. அது நான் சொல்ல வந்ததுக்கு காரணம், அங்கேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கொண்டு வர்றார்கள், எவ்வளோ நிலைமையிலே எப்படி கொண்டு வர்றார்கள்ன்றது தெரியாது. ஆனால் அது இங்கே பயிரிடுறது சரியான கஷ்டம், உருவாக்கவே இயலாது. அது இந்த காலமோ என்ன வச்சிருந்தாலும் முருங்கை உருவாக்குறது கஷ்டம். ஒரு சரியாக கஷ்டப்பட்டு உருவாக்கினாலும் ஒரு கொஞ்சம் இலியலைத்தான் எடுக்கலாம். ஆனால் இதை சுலபமாக வர பண்ணினா எவ்வளவு எக்கச்சக்கமான காய்களை உருவாக்கலாம்.
ஈஸியாக ஒருக்கா கஷ்டம், அதுவும் உருவாக்குறதும் ஈஸி. அதை வெளியில் வச்சு உண்டாக்கி விட்டோம்னு சொன்னால் பெரிய இடத்தையும் பிடிக்கிற அளவுக்கு இல்லை, கூடுதலான நன்மையையும் பயக்குது என்று சொல்ல வர்றேன். அதுக்காகத்தான் நான் அதுன்ற விபரத்தை இந்த காணொலியிலும் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இதுன்ற விபரமான காணொலி எப்போ நடுறது, இதுன்ற பயன்கள் என்ன என்ற காணொலியை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அந்த காணொலியை லிங்கை நான் இதில் போடுறேன், நீங்கள் பார்க்காத நீங்கள் பார்க்கலாம். இதை நட விரும்புகிற அன்பர்கள் இப்போவே நீங்கள் அதை வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் முளை வந்துடும். நீங்கள் காலம் இருக்குத்தானே, 3ஆம் மாதம் வாங்கலாம், 4ஆம் மாதம் வாங்கலாம் என்று சொன்னால் நீங்கள் போய் தேடி கேட்குற நேரங்களில் காயல் கிடைக்காம போகலாம். மற்றது காலம் பிறகு பிந்தி பிந்தி சென்றது என்று சொல்லி சொன்னால் குளிர்கள் மாறிக்கிறி வரைக்குள்ள வேலைக்கு அந்த உரிய காலத்தில் வெளியில் வைக்க இயலாது. நீங்கள் இப்போவே உடனே அதை வாங்கி அதை வச்சு முளைக்க வைக்கிறத அலுவலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் மாதம் நடுப்பகுதியில் வெளியில் கொண்டு போய் நட்டு கூடின பலனை நீங்கள் 100ன்னா 100க்கு மேற்பட்ட காய்களை நீங்கள் இதில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நான் முடித்து கொள்கின்றேன். இதோட ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் எழுதலாம். அன்பர்களே, இதோட முடித்துக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.